அரபியில ஏதோ எழுதி போட்டிருக்கு, சமஸ்கிருதத்துல ஏதோ எழுதி போட்டிருக்கு. காலை மிதிச்சிட்டீங்க, என்ன பண்ணுவீங்க? எடுத்து அதில் யாரோ ஒரு வில்லகம் பிடிச்சவன் கெட்ட வார்த்தை எழுதி வச்சிருக்கான். படிச்சாதானே தெரியும் அது கண்ணில் ஒத்திக்கிறதா கிழிச்சு போடுறதான்னு. பார்த்தவுடன் புக்கு படிச்சு பாருங்க. கிழிச்சி தூர எறிகின்ற புத்தகங்கள் உண்டு, நெஞ்சத்தோடு அரவணைத்துக் கொள்ளுகின்ற புத்தகங்கள் உண்டு. எந்த புத்தகம் உங்களுடைய வாழ்க்கைக்கு உதவி செய்யுமோ அந்த புத்தகங்களுக்கு நன்றி சொல்லுங்கள். அதை தேடி கண்டுபிடிக்கிறது தான் பத்து நாள் வைக்கிறாங்க. பத்து நாள் ஃபர்ஸ்டே வந்து புக்கு வாங்கிடாதீங்க, ரவுண்ட்ஸ் போங்க, இதெல்லாம் சாப்பிடுங்க, இங்க உட்காந்து பேச்ச கேளுங்க, போங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ரவுண்டு வாங்க, எவ்வளோ பணம் இருக்குன்னு பார்த்துக்கிடுங்க. உங்களுடைய ஆசிரியர்கள், நண்பர்கள், சான்றோர்களிடத்தில் கேளுங்க, இந்த வருஷம் எந்த புக் வாங்கினா நல்லா இருக்கும். தேர்ந்தெடுத்து திட்டமிட்டு புத்தகங்களை வாங்குங்கள். எனக்கு தெரிந்து ஒரு பென்சிலை கடைசி வரைக்கும் எழுதி தீர்த்த பிள்ளையும் இல்லை, ஆசையாக வாங்கி வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய புத்தகங்களை படித்து தீர்க்கின்றவர்களும் இல்லை. சார் சொன்னார் இருபது லட்சம் புக்கு விற்பனை ஆயிருக்குன்னு. நான் சொல்லட்டுமா, ஒரு ஆசிரியரா வாசிக்கும் பழக்கம் குறைந்திருக்கிறது. என்ன இது ஐரானிக்கல் டிஃபரன்சியேஷன்? புக்கு நிறைய விற்பனை ஆகுது, படிக்கும் திறன் குறைந்திருக்கிறது. ஏன்? புத்தகங்களை அலங்காரமாக கையில் எடுக்கிறோம்? கிடையாது. ஒரு புத்தகத்திற்கு ஆக பெரிய அவமரியாதை எது தெரியுமா? வன்முறை எது தெரியுமா? அதை படிக்காமல் விடுவதுதான். எட்நூறு பக்கம் இருக்கோங்க. எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது பக்கத்துல நமக்குன்னு ஒரு வரி எழுதியிருப்பாங்க அவன். அதுக்கு தாங்க அவ்வளோ பேஜஸையும் நம்ம கடக்கணும். டக்குன்னு அந்த சொல் அப்படி வந்துடாது. நான் ஏன் தெரியுமா புத்தகத்துக்கு நன்றி சொல்றேன்? ஒவ்வொருத்தரும் துடிக்கிறாங்க தன் வாழ்க்கையில் தான் கண்டெடுத்த பேருண்மையை, பெரும் ரகசியங்களை அந்த புத்தகங்களின் வழியாக உங்களுக்கு தந்து கொண்டே இருக்கிறார்கள். அதை நீங்கள் படித்து விட வேண்டும் என்று ஒவ்வொருவரும் துடிக்கிறார்கள். நான் ஒரு பதிப்பகத்தை நடத்தியவள். மு அருணாச்சலம் என்கின்ற தமிழ் இலக்கிய வரலாறு பதினான்கு தொகுதிகளை நான் பதிப்பித்தேன். ஆ பாலகிருஷ்ணனுடைய திருவருட்பாவை முழுக்க பொற்பதிப்பாக கொண்டு வந்தது பார்க்கர் நிறுவனம். நான் சொல்லுகிறேன், ஒவ்வொரு புத்தகமும் இங்கே பதிப்பாளர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு நீங்கள் ஆதரவு தர வேண்டும். இங்கே எழுத்தாளர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு ஆதரவு தர வேண்டும். ஏன் தெரியுமா? ஒவ்வொரு புத்தகமும் ஒரு பதிப்பாளரின் வாழ்க்கையை காவு கேட்கும். நீங்க வாங்கி ஆகணும். நம்ம கிட்ட ஒரு நோய் இருக்குங்க, ஃப்ரீயா கிடைச்சா ஃபினாயில் தானே பரவாயில்ல, ஃப்ரீயாக கிடைக்குதுன்னா குடிச்சிருவோமா? புக்கு மட்டுங்க ஃப்ரீயாக வாங்காதீங்க, காசு கொடுத்து வாங்குங்க. ஏங்க அது சரஸ்வதிங்க, லக்ஷ்மி கொடுக்கணுங்க. நான் இந்த லக்ஷ்மி சரஸ்வதின்னு சொன்னதுனால சொல்கிறேன். ஒரு பத்து நாளைக்கு முன்னால் ஒரு ரவிவர்மா ஓவியம் பார்த்தேன். ஒரு புக்கில் அழகாக போட்டிருக்கு. அதில் நல்ல ஒரு பிங்க் கலர் சாரியில் லக்ஷ்மி உட்காந்துருக்காங்க, பத்மாசனம், பியூட்டிஃபுல்லுங்க. ரவிவர்மா வந்து ஓராயிரம் வருடங்கள் ஓய்ந்து கிடந்ததற்கு பின்னர் வாராதது போல் வந்த மாமணி போல வந்த ஒரு அற்புதமான ஓவியம் வரைஞ்சிருப்பான். பேரழகா இருப்பாங்க லக்ஷ்மி. அவங்க கை அந்த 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 கை வச்சிட்டு இருப்பாங்கல்ல. அப்புறமா அப்புறமா லக்ஷ்மி காடஸ் லக்ஷ்மி இறைவியினுடைய அந்த படங்களை பார்த்திருக்கேன். அவங்க ஒரு தங்க குடம் வச்சிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? ரெடியா இருக்கும் நமக்கு கொடுக்கறதுக்கு. பிரார்த்தனை பண்றது தான், டக்குன்னு கொடுத்துருவாங்க. இது எப்படி தெரியுமா வாங்கினாங்க அவங்க? அவங்க விஷ்ணுவனுடைய கால் பிடித்து பன்னெடும் காலமாக செய்த ஊழியத்தின் பலனாக விஷ்ணு அவர்களிடம் கேட்டார்களாம், எனக்கு ஒரு வரம் தாருங்களேன், என் பக்தர்களுக்கு நான் ஏதேனும் தர வேண்டும். உடனே மகிழ்ந்த விஷ்ணு சொன்னாராம், உன்னிடத்தில் யார் வந்து கேட்டாலும் அவர்கள் வாழ்க்கை நிறைவாக இருக்கும்படியாக செல்வத்தை தரக்கூடிய ஒரு வரத்தை உனக்கு தந்தேன் என்று சொன்னாராம். லக்ஷ்மி கிட்ட எது கேட்டாலும் காசு கிடைக்கும். கொடுத்த உடனே நம்மளை பத்தி தெரியும்ல விஷ்ணுவுக்கு, அவர் ஒரு முடிவு பண்ணாரு, காசு எங்க இருக்குதோ அங்கதானே போவாங்க. இப்ப நமக்கு ஒரு பைலா எழுதினாரு, நீ எவ்வளவு வேணாலும் கொடுத்துக்கலாம், நான் நினைச்சா வாங்கிருவேன். போட்டாரா? இதை பார்த்துட்டு இருந்தாங்க நம்ம காடஸ் சரஸ்வதி. நேரா தன்னுடைய கணவர்கிட்ட போனாங்க. லக்ஷ்மி வந்து அவங்களுடைய கணவர்கிட்ட கேட்டு ஒரு வரத்தை பெற்று விட்டார், நீங்களும் எனக்கு வரம் தாருங்க. என்ன, அவங்க வரத்தை விட கொஞ்சம் அதிகமா இருக்கணும். அது பெண்களுக்கே உரிய விஷயம் தான். நான் எப்பவுமே சொல்வேன், நமக்கு எட்டு புடினா அடுத்தவங்களுக்கு பத்து புடி, நமக்கு பத்து புடி வேணும். அவங்களுக்கு பத்து புடி வந்துருச்சுன்னா நமக்கு பன்னெண்டு புடி செயின் கொஞ்சம் கூடுதலா சொல்ல. நான் என்ன செல்வம், எல்லா செல்வத்திலும் செல்வத்துள் செல்வம் அச்செல்வம். அவங்க எவ்வளவு கொடுத்தாலும் அதற்கெல்லாம் தலையாய செல்வமாகிய கல்வி செல்வத்தை உன்னை கேட்டால் தரும்படியாக நீ இரு அப்படின்னு உடனே அந்த அம்மா கம்முன்னு தான் இருந்தாங்களாம்.
போக மாட்டோமே, நம்ம போவோம். காசு கிடைக்கிற கா சாமி கிட்ட போவோமா, கல்வி கிடைக்கிற சாமி கிட்ட போவோமா? அவங்க அமைதியாவே இருந்தாங்களாம். சரி, உனக்கு நான் ஒரு பைலா எழுதுறேன். லக்ஷ்மி கொடுத்ததை வேறு கடவுளர்கள் நினைத்தால் திரும்பி பெற்றுக் கொள்ளலாம், ஆனால் சரஸ்வதி நீ கொடுக்கின்ற கல்வியை யாராலும் திரும்பி பெறவே முடியாதுன்னு ஒரு வரத்தை பெற்றுக்கொண்டாராம் சரஸ்வதி. எனக்கு நான் அந்த ஆச்சரியத்தோட அந்த ரவிவர்மாவனுடைய அடுத்த பக்கத்தை பார்க்கிறேன். சரஸ்வதி உட்கார்ந்துருக்காங்க. ரவிவர்மாவின் சரஸ்வதி எப்படி உட்கார்ந்துருப்பாங்க தெரியுமா? எல்லாம் பத்மாசனத்தில் உட்கார்ந்திருக்க, ரவிவர்மா வரைந்த சரஸ்வதி மட்டும் கால் மேல கால் போட்டுட்டு அப்படி உட்கார்ந்துருப்பாங்க. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இது எங்கிருந்து வரும்? இந்த ஆற்றல் எங்கிருந்து வரும்? நான் முப்பத்தி ஒரு நாடுகளுக்கு சுத்தி இருக்கிறேன். ஒரு டிக்கெட்டை கூட சொந்த செலவுல வாங்கினதில்லை. இப்ப வந்துட்டு போறதுக்கு கூட சார் தான் கொடுக்கிறாரு. கற்றோருக்கு சென்றமிடமெல்லாம் சிறப்பு. நீங்கள் நினைக்கிறீர்களா இவர் கல்வி கற்றவர், இவர் என்னுடைய வாழ்க்கைக்கு உயர்வதற்கான ஆசிரியராக இருக்கக்கூடியவர், இவர் வாழ்க்கையில் சான்றோராக இருக்கக்கூடியவர் என்கின்ற ஒரு அடையாளம் ஒரு மனிதனுக்கு போதும். அந்த அடையாளத்துடன் அவன் கடைசி வரைக்கும் இந்த சமூகத்தில் மிக உயர்ந்த நிலையில் வாழ்வான் என்ற அந்த வாழ்க்கையை கொடுக்கின்ற புத்தகங்களுக்கு நன்றி. வாசியுங்கள், புரிவது போல் வாசியுங்கள். வாசிக்கின்ற பொழுதெல்லாம் அது உங்களுக்கு புரிய வேண்டும். பல நேரங்களில் நாம் வாசிக்கக்கூடிய வார்த்தைகள் நமக்கு புரிவதில்லை, நாம் பார்க்கக்கூடிய காட்சிகள் நமக்கு தெரிவதில்லை. உங்க குழந்தை ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கணும்னு நினைக்காதீங்க. புரியுதா? புரிஞ்சு படிக்குதா? ஒரு கேள்விக்கு அதற்கு அதன் மொழியில் தான் பதில் சொல்ல தெரியும். அந்த மொழி உங்கள் முதல் மதிப்பெண் எடுப்பதற்கு போதுமானதாக இல்லாமல் இருக்கலாம். என்னை போல நான் பத்தாவது ரேங்க் தான் வாங்குவேன். முதல் ரேங்க் வாங்கின பெண் இன்னைக்கு எங்க இருக்கான்னு தெரியல. பத்தாவது ரேங்க் வாங்கின நான் எங்க இருக்கிறேன்னு முதல் ரேங்க் வாங்கின பொண்ணுக்கு தெரியும். படிப்பு இருக்குல்ல, விஷயம் புரிஞ்சுக்கிறீங்கல்ல, வார்த்தைகளை புரிஞ்சுக்கிறீங்கல்ல. இன்றைய தலைமுறைக்கு நாம் தரக்கூடிய மிக முக்கியமான செய்தியை இந்த மேடையை பயன்படுத்தி சொல்லிட்டு போறேன். நிறைய இளைஞர்கள் இருக்கிறீர்கள். சென்னையிலிருந்து நான் இரண்டரை மணிக்கு விமானம் எனக்கு, ஒன்றரை மணிக்கு நான் விமான நிலையத்திற்கு வருகிறேன். வீட்டிலிருந்து பனிரெண்டு இருபதுக்கு கிளம்பினேன். அங்கிருந்து இருபது நிமிடத்திற்குள் விமான நிலையத்திற்கு வரலாம். வரவே முடியல, நெரிசல், ரொம்ப சிரமப்பட்டு வண்டி ஓட்டிட்டு வரேங்க. இப்படி திரும்பி பார்க்கிறேன், ஸ்விக்கி ஜொமேட்டோன்ற அந்த பேர் சொல்லக்கூடாது, அது மார்க்கெட்டிங் மாதிரி ஆயிடும். அந்த உணவு பொருட்களை எடுத்துட்டு போறாங்கல்ல இளைஞர்கள், ராக்கெட் மாதிரி போறாங்கங்க.
நீ லாரி ஆயிரு, பஸ் ஆயிரு, டூ வீலர் ஆயிரு, கார் ஆயிரு, யார் வேணாலும் ஆயிரு, சிக்னல் இருக்கட்டும் இல்லாம போட்டோம். ஏன்னா அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் அவங்க போய் கொடுத்தாதான் அவங்களுக்கு ஒரு முப்பது ரூபா கிடைக்கும். அந்த இளைஞர்களை பார்த்து கேட்கிறேன், இவ்வளவு வேகமாக வண்டி ஓட்டி கொண்டு அந்த முப்பது ரூபாய்க்காக போகிறாயே, ஒரு பதினைந்து வருடத்திற்கு முன்னால் இவ்வளவு வேகத்தோடு புத்தகங்களை படித்திருந்தால், இந்த வெறியை படிப்பில் காட்டியிருந்தால், நான் வெறியா இருந்தேனே, என்னை போல் நீ ஏன் இல்லை, நீ ஏன் உன்னுடைய வாழ்க்கை சிரமங்களுக்குள் படுத்துக் கொள்கிறாய் என்றால் என்ன என்றால், நின்று நிதானமாக வாசிப்பது என்பது அவ்வளவு பேருக்கு சுலபமாக வருவதில்லை. ரெண்டு விஷயத்தை சொல்றேன், ஒன்னு ஸ்போர்ட்ஸ், ஒன்னு படிக்கிறது. ரெண்டு வேலை செய்யும் போது மூணாவது வேலை செய்ய முடியாது. ஓட்டப்பந்தயத்துல ஓடனா ஓடுறத தவிர்த்து வேற எதுவும் செய்ய முடியாது. அப்பதான் முன்னால வர முடியும். படிக்கின்ற பொழுது வேற எதையும் செய்ய முடியாது. படித்தால் கவனம் சிதறும். நூறு பர்சன்ட் உன்னை நீ மூழ்கடித்துக் கொள்வது ஒன்று விளையாட்டில், மற்றொன்று புத்தக வாசிப்பு.